ஆனந்தமாய் காதலில் ஆடிக்கொண்டு இருக்கிறேன். பரவசமாய் காதலில் பறந்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் உன்னை காதலிப்பதால் மட்டுமே. விடை மட்டும் கொடுத்து விடாதே உன் காதலில். உன் காதலில் நான் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். என்னை நீ பத்திரமாக பார்த்து கொள்வது போல் உன்னையும் நான் பத்திரமாக பார்த்து கொள்வேன். நம் காதலின் முடிவு என்னவென்று தெரியவில்லை. முடிவு தெரியும் வரை கவலை இல்லாமல் காதல் செய்வோம். காதலுக்கு என்றுமே மறதியில்லை. உன் கண்களை பார்த்தால் காதல் தாகம் தெரியும். வானத்தின் உச்சிக்கு செல்வோம் நம் காதலோடு. நம் காதலைக் கண்டு வானமும் அதிர்ச்சியாகிவிடும். காதலில் மட்டும் நான் என்றும் தோற்பதில்லை. உன் ஞாபகத்தை என் கைரேகையில் எழுதி வைத்து விட்டேன். ரேகை அழிந்தாலும் ஞாபகங்கள் அழியாது அன்பே. உன் நினைவுகள் மட்டுமே என்னை ஆள வேண்டும். அதை நான் ரசித்தபடி வாழ வேண்டும். காதலை சொல்வேன் உன்னிடம். நான் சொல்லும் காதலை நீ ஏற்கவில்லை என்றால் உன்னை கட்டி தூக்கி செல்வேன். நீ மறுத்தாலும் உன்னை நான் காதல் செய்வேன். நீ என்னை அடித்தாலும் உன்னை தேடி வருவேன். நீ என்னை திட்டினாலும் உன் திட்டல்களை ரசிக்க வருவேன். என் புது உறவு உன்னை நான் வர வைக்கிறேன். ஒரு நாள் கனவில் வருவாயா? பாதி நிலவு தெரிந்தவுடன் சென்று விடுகின்றாய். உனக்காக என் மனதில் கூடு கட்டி வைத்து விட்டேன். அந்த கூட்டில் நீயும் நானும் வாழ வேண்டும். உயிருள்ள நாள் வரை நீ வேண்டும் எனக்கு. நீ என்னை கண்டு ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் என் முகத்தை பார்க்காமல் நீ சென்றதில்லை.